Hello friends, welcome to Erode Uma Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபேஸ் க்ரீம். அதாவது சினி ஆக்டர்ஸ் எல்லாம் அவங்களோட ஸ்கின் எப்படி ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியாகவும் நல்ல சைனிங்காகவும் இருக்கிறதுக்கு அவங்க வீட்டிலையே வந்து நேச்சுரலாக ப்ரிப்பேர் பண்ணி போடுற ஃபேஸ் க்ரீம் தான். இப்போ ஃபஸ்ட்டு ஃபேஸ் க்ரீம் என்னன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நான் இதில் வந்து ஆளி விதை தான் எடுத்திருக்கேன். இந்த ஆளி விதை நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியை கொடுக்கக்கூடியது, நல்ல சைனிங்காக பிரைட்டாகிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ நம்ம ஒரு சில்வர் பாத்திரம் எடுத்திருக்கோம். அதில் பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆளி விதை எடுத்துக்கலாம். இதில் போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம இந்த ஃபேஸ் க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறோம். இப்போ நம்ம இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஸ்டவ்வில் வச்சு நல்லா சூடுபடுத்திடலாம். அதை நல்லா ஒரு கஞ்சி பதத்துக்கு வரணும். நல்லா வெந்தரணும் அந்த ஆளி விதை. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம ஆற வச்சுட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம அந்த வடிகட்டி வச்சு வடித்தா இது வந்து வடிக்க முடியாது. அதனால் நம்ம வந்து ஒரு காட்டன் துணி எடுத்து அதில் நல்லா நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இது நல்ல ஒரு ஜெல் மாதிரி வரும். அதனால் நம்ம துணியில் தான் வடிகட்ட முடியும். அது காட்டன் துணினா உங்களுக்கு நல்ல ஈஸியாக வரும் வடிகட்டுறதுக்கு. இதை நம்ம அப்படியே வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்ல ஹெல்த்தியாக வைக்கிறதுக்கு இது மாதிரி நம்ம ஃபேஸ் க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணி போடும்போது நம்மளுக்கு சைடு எஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரதில்லை. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா அதை வடிகட்டி எடுத்துட்டோம். நல்ல ஒரு ஜெல் பதத்துக்கு நம்மளுக்கு இந்த ஆலிவ் ஜெல் கிடச்சிருக்கு. அதை வடிகட்டினதை அதை எடுத்து செடிக்கு போட்டுக்கலாம். சரி, அடுத்தது வந்து நம்ம இதில் யூஸ் பண்ணுறது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு தான் நம்ம இதில் யூஸ் பண்ண போகிறோம். ஒரு சின்ன ஸ்பூனில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம இதில் போட்டுக்கலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவுமே உங்களோட ஸ்கின்னை வந்து நல்லா ஹெல்த்தியாகவும் நல்லா பிரைட்டாக சைனிங்காக சாஃப்டாக வைக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இதுலேயே நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷமே போதும், அது நல்லா கஞ்சி பதத்துக்கு வந்துடும். சிம்மில் வச்சே நம்ம இதை சூடுபடுத்திக்கலாம். ஒரு நிமிஷம் வச்சாலே உங்களுக்கு நல்லா அது கஞ்சி பதத்துக்கு வந்துடும். நம்ம ஸ்கின் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்போது வேறு எந்த ப்ராப்ளமே நம்மளுக்கு வராது. கரும்புள்ளிகள், கருவளையம், மங்கு, தழும்பு அது மாதிரி எந்த ப்ராப்ளமும் நம்மளுக்கு வராமல் இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு கஞ்சி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம ஆற வச்சுட்டு வேறு பவுலுக்கு இதை மாற்றிக்கலாம். நம்ம இது மாதிரி இது ரெண்டையும் நம்ம செஞ்சு வச்சுட்டோன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்குமே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வச்சே நம்ம நிறைய ஃபேஸ் க்ரீமை நம்ம ப்ரிப்பேர் பண்ண முடியும். அதனால் ஒரு டைம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் டெய்லியுமே இது வேணுன்ற அளவு மட்டும் எடுத்துகிட்டு இதில் வந்து சில இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம போடலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த கார்ன்ஃப்ளவர் அந்த கஞ்சி வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு ஸ்பூன் அளவே போதும் நம்ம முகம், கழுத்து, பின் கழுத்தெல்லாம் போடுறதுக்கு. அடுத்தது அந்த ஆலி ஜெல் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா நம்ம அதை ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்படியே ஒரு ஜெல் பதத்துக்கே அது வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது ஆலிவ் ஜெல்லும் கார்ன்ஃப்ளவர் பேஸ்ட்டும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நம்ம போடும்போது நம்மளோட ஸ்கின் வந்து நல்லா சைனிங்காக ஆகிறதுக்கும் நல்ல ஒரு ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இப்போ வந்து நம்ம இதில் வந்து இன்ஸ்டன்ட் காஃபி பொடி தான் நம்ம எடுத்திருக்கோம். அது வந்து அந்த டூ ருபீஸ் காஃபி பொடி ஒன்று வாங்கினா போதும். அது ஒரு காஃபி பொடி ஃபுல்லாகவே இதில் நம்ம போட்டுக்கலாம். இந்த காஃபி பொடியுமே நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லா ஹெல்த்தியாக வைக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அந்த கரும்புள்ளி கருவளையம் எல்லாத்தையுமே நீக்கிறதுக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். பாருங்கள், நம்மளுக்கு இப்போது ஃபேஸ் க்ரீம் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ குயிக்காக நம்ம இந்த ஃபேஸ் க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். நான் உங்களுக்கு கைகளையே அப்ளை பண்ணி காட்டுறேன். கைகளில் கொஞ்சம் போல் எடுத்து நம்மளுக்கு தேவையான அளவு இந்த ஃபேஸ் க்ரீம் எடுத்து போட்டுட்டு நல்லா ஃபுல்லாக எல்லா இடமும் படுற மாதிரி முகம் ஃபுல்லாக போட்டுட்டு கழுத்து பின் கழுத்தெல்லாம் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி செகண்ட் நல்லா மசாஜ் பண்ணி விடணும். அதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு பகலில் உங்களுக்கு டைம் இல்லைன்னா ஈவினிங் கூட நீங்கள் போட்டுட்டு அப்படியே விட்டுட்டு மார்னிங் கூட நீங்கள் அதை ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி உங்களுக்கு போடும்போது உங்களோட ஸ்கின்ல இருக்கிற எல்லா ப்ராப்ளமே தீர்ந்துடும். ஸ்கின் நல்ல ஒரு ஹெல்த்தி ஆயிரும். சினி ஆக்ட்ரஸ் எல்லாம் இது மாதிரி அவங்க வீட்டிலையே நேச்சுரலாக ப்ரிப்பேர் பண்ணி தான் அவங்க இது மாதிரி ஃபேஸ் க்ரீம் போடுறதுனால தான் அவங்களோட ஸ்கின் நல்ல ஹெல்த்தியாகவும் நல்ல சைனிங்காகவும் அவ்வளோ பிரைட்டாக இருக்குது. அவங்க அவங்களோட ஸ்கின் மாதிரி நம்மளோட ஸ்கின் நல்ல ஹெல்த்தியாக பிரைட்டாக சைனிங்காக சாஃப்டாக இருக்கணும்னா இது மாதிரி நம்ம வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ண இந்த நேச்சுரல் க்ரீமை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளோட ஸ்கின் அவ்வளோ ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். இது மாதிரி நம்ம இந்த ஃபேஸ் க்ரீமை வந்து டெய்லியுமே யூஸ் பண்ணலாம். இல்லாட்டி வீக்லி த்ரீ டைம்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இப்போ வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த ஸ்கின்னு நல்ல பிரைட்டாக சைனிங்காகவும் இருக்குது. அந்த சுருக்கங்களே இருக்காது. இந்த ரெண்டு கைக்குமே எவ்வளோ டிஃப்ரெண்ட் தெரியுது பாருங்கள். சீனியர் ஆக்ட்ரஸோட சீக்ரெட் ஃபேஸ் க்ரீம் இது மாதிரி தான் அவங்க நேச்சுரலாக வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி போடுறது. இது மாதிரி நிறையா ஃபேஸ் க்ரீம் இருக்குது. நான் உங்களுக்கு அடுத்தடுத்து போடுறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்கின் கிடைக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நேச்சுரலான இந்த ஃபேஸ் க்ரீம் தான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்கும். சைடு எஃபெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். Thank.